அமைந்திருக்கின்றன. அது மாதிரி பரப்பு அமைந்து கேண்மின், பால் மேல இருக்கிற பூனை தனக்கு கீழே பால் இருப்பதை உணராமல் கரப்பு கரப்பான் பூச்சியை தேடி செல்வது போல ஒரு இறை அருள் குருவருள் நமக்கு இருந்தாலும் உயிர்கள் அவற்றை உணர்ந்து கொள்ளுவதில்லை. அவை கரப்பான் பூச்சியை தேடுவது போல உலகியல் வாழ்க்கையில ஓடிக்கிட்டே இருக்கிறோம். நாம இன்றை வரை நாம பழக்கம் இல்லாம அனாதி முதலாக இறைவனோடும் இறையருளோடும் இயைந்து இந்த உயிர் இருந்தாலும் இது உணராத தன்மையினால் வீடு பெறுவதற்கான அந்த அருகதை இதற்கு இல்மை என்பதனாலே வீடும் மிகையாக இருக்கிறது என்று பத்து குறள்கள்ல இதை சொல்றார். நீங்க பத்து குறளையும் படிக்கலைன்னாலும் ஒரு அதிகாரத்திற்கு ஒரு இரண்டு மூன்று குறளையாவது மனனம் செய்து கொண்டால் நம்ம டக்குன்னு சொல்லிடலாம். இப்ப விடிவா விடிவாம் அள விடிவாம் அளவும் விளக்கணைய மாயை வடிவாதி கண்மத்து வந்து அப்படின்னா மலத்தினோட தன்மையை அது சொல்லுது. அது மாதிரி நீங்க இந்த அருளில் பெரியது அகிலத்தில் வேண்டும் பொருளில் தலையிலது போல, அது மாதிரி இந்த பாலாழி மீனாளும் பான்மைத்து அருள் உயிர்கள் மாலாழி ஆளும் மறித்து அந்த குறள். அது அந்த ஒரு குறளை சொன்னீங்கனாலே நீங்க அருளது நிலையை வந்து நன்றாக உணர்ந்து விட முடியும். நமக்கு நிச்சயமா தேர்வு இருக்கு, நீங்க படிச்சுட்டு அதோட நம்ம போயிருவோம்னு நினைக்காதீங்க. கையில நூல் கொடுத்திருக்காங்க, அதனால ஒரு அதிகாரத்திற்கு குறைஞ்சது ஒரு நான்கு குறட்பாக்களையாவது நீங்க வந்து திருவருட்பயன்ல மனனம் செஞ்சுக்கிட்டா உங்களுக்கு நல்லா இருக்கும். அது மாதிரி பரப்பமைந்து கேள்வி இது பார்க்கலன் மேல் பூங்கை கரப்பு அருந்த நாடும் கடன் என்கிற அந்த குறள். இந்த மூன்று குறளும் இந்த அதிகாரத்துல ரொம்ப முக்கியமான செய்திகளாக இருக்கின்றன. அது மாதிரி இந்த திருவருட்பயன்ல இன்னொன்னு என்ன அப்படின்னு சொன்னா, சைவ சித்தாந்தத்தை உணர்ந்து கொள்வதற்கான முறைகளை திருவருட்பயன்ல வரக்கூடிய அதிகார வைப்பு முறை நமக்கு தெளிவாக விளக்கும். முதல்ல அவர் என்ன சொல்றாரு? பதி முது நிலை, பதி, அடுத்து பசுக்கள், உயிர் அவை நிலை, மூணாவது இருள் மல நிலை. பதி, பசு, பாசம், இந்த மூணையும் சொல்லிட்டு அதுக்கப்புறம் அவர் என்ன சொல்றாரு அப்படின்னாக்க அருளது நிலை. இந்த அருளை உயிர்கள் எந்த நிலையிலே தெரிந்து கொண்டிருக்கின்றன. என் பதியினுடைய அருள், பதி வந்து இந்த உயிர்களுக்கு தரக்கூடிய பயன் என்பது அருள் தான். இந்த அருள் எப்படி நிலையில இருக்குது எல்லாமே அவர் வந்து உயிரினுடைய நோக்கத்துலதான் சொல்றார். உயிர்களுடைய அவர் வந்து இறைவனுடைய பார்வையிலிருந்து பேசல, அதையும் நல்லா புரிஞ்சுக்கோங்க. உமாபதி சிவத்தினுடைய நோக்கு எப்படி அமைகிறது என்று சொன்னால், உயிர்கள் எவ்வாறு இந்த மற்ற
பயிற்சி வகுப்பு ஜூலை பத்தொன்பதாம் தேதி இதே மகாலில் நடைபெறும்.
பயிற்சி வகுப்பிலே மிகுந்த பொருட்செலவிலே இங்கே பயிற்சி வகுப்பு மிக சிறப்பாக நடைபெற்று வருகின்றது. இங்கே வருகை தருகின்ற பெருமக்கள் தவறாது வருகை தந்தால் எங்களுக்கு மேலும் மேலும் ஊக்கமாக இருக்கும் என்பதை தெரிவிக்கின்றோம். ஏனென்றால் இந்த பயிற்சி வகுப்பு மிக சிறப்பாக நடைபெற வேண்டும் என்ற இந்த திருக்கைலாய பரம்பரை வேளாக்குறிச்சி ஆதீனம் ஸ்ரீலஸ்ரீ குருமகா சன்னிதானம் அவர்களுடைய திருவுள்ளம். அதன் அடிப்படையிலே இங்கே பயிற்சி வகுப்புகள் மிகுந்த பொருட்செலவிலே நடைபெற்று வருகின்றது. ஆகையால் வருகை தருகின்ற பெருமக்கள் இங்கே தவறாது வருகை தந்து இதனை பயன்பெற வேண்டுமாய் அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். இன்றைய அமர்வுகள் இதோடு நிறைவு பெறுகிறது. மீண்டும் ஜூலை பத்தொன்பதாம் தேதி இதே மகாலில் நடைபெறும்.
அதாவது அவங்க சொன்ன மாதிரி நமக்கு வந்து இது இந்த இடத்துக்கு வாடகை, இது மாதிரி மதிய உணவு இரண்டு வேளையெல்லாம் கொடுக்கறதுனால கட்டாயம் இல்லை, ஒரு அறிவிப்பு தான். நீங்க அன்பர்கள் விரும்பினால் இரண்டு பேர் மூன்று பேர் சேர்ந்து கூட இந்த ஒரு நாள் செலவை வந்து நீங்கள் ஏற்றுக்கொள்ளலாம். குறைஞ்சது ஒரு ரெண்டாயிரத்தி ஐநூறுல இருந்து மூவாயிரம் ரூபாய் ஆகும். தனியாவே, அதாவது உங்களுடைய திருமண நாள், பிறந்த நாள், ஒரு நினைவு நாள், அந்த மாதிரியான ஒரு நாளினுடைய பொருட்டாக நீங்க சொல்லி இந்த செலவை வந்து ஏத்துக்கிறலாம். முடிஞ்சா ஒருத்தர் செய்யலாம், இல்ல இரண்டு பேர் மூன்று பேர் சேர்ந்து செய்யலாம். செய்யலைனாலும் அதனால ஒண்ணும் இல்லை. பாரதியார் சொன்ன மாதிரி பொருள் நிறைந்தவர் நீங்க பொற்குவைகள் தரலாம், இல்லைன்னா காசுகள் நல்கலாம், இல்லைன்னா வாய் சொல்லாவது நீங்கள் கேட்கலாம். இது ஒரு அறிவிப்பு தான், சும்மா உங்களுடைய சிந்தனைக்காக வைக்கப்படுகிறது. ஐயோ அப்படி சொல்லிட்டாங்களே அடுத்த மாசம் வர வேணான்னு யாரும் நினைச்சிடாதீங்க. அவங்க சொன்ன, ஏன்னா நான் சொன்ன போது அவங்க வந்து என்கிட்ட என்ன இயக்குனர் என்ன சொன்னாங்கன்னா, இல்லை அந்த மாதிரி எல்லாம் எதுவுமே வேண்டாம் அப்படின்னாங்க. இல்லை நான் சொல்றேன், அதனால ஒன்றும் பிரச்சனை இல்லை. அப்படி இணைந்து கொள்ளுகிறவர்கள், செய்ய ஆசைப்படுகிறவர்கள் செய்யலாம். அப்படி இல்லைன்னா பாரதியினுடைய வாக்கின்படி வாய்ச்சொல்லாவது நல்குங்கள், வாய்ச்சொல் நல்க வேணாம், வாய்ச்சொல் கேட்க வாருங்கள், ஆன்மீக அருளை பெறுங்கள் என்று சொல்லி இன்றைய வகுப்பு, இன்றைய இந்த சைவசித்தாந்த சிந்தனை வகுப்பு இத்தோடு நிறைவு பெறுகிறது. ஜூலை பத்தொன்பதாம் தேதி நாம சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.